அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Islam கூறும் பொருளியல் என்ற இந்த தொடரிலே இறுதி நாளிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த தொடரிலே பொருளாதாரத்திலே என்னென்ன விஷயங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை ஐந்து தலைப்புகளுக்குள்ளே அடக்கி நம்ம பார்த்து வந்தோம். அதில் இறுதியாக ஐந்தாவதாக முதல் அளவுகோல் என்னன்னா, பிறருடைய பொருளாதாரம் நமக்கு ஹராம், ஏமாத்துறது ஹராம். வட்டி அடிப்படையாக இருந்தால் அது வந்து அதாவது கடன் என்பதற்காக கூட வாங்கினா அது வந்து ஹராம். நாலாவது வந்து எது வந்து ஒரு வியாபார பொருளாக இல்லையோ, ஒண்ணும் இல்லாத கற்பனையான ஒன்றை விற்பனை செய்கிறதுங்கிறது வருது இல்லையா, அது ஹராம். அது ஆன்மீகத்தின் பெயரால் நடக்கக்கூடிய வியாபாரங்கள். ஐந்தாவதாக எந்தெந்த பொருள்களை பட்டியல் போட்டு நீங்க சாப்பிடக்கூடாது, வச்சுக்கிற கூடாது, பயன்படுத்தக்கூடாது, விற்கக்கூடாது என்கிற மாதிரியான தடைகள் வந்திருக்கிறதோ அந்த மாதிரியான பொருள்களை நம்ம வந்து வியாபார பொருளை என்ன செய்யக்கூடாது, ஆக்கக்கூடாது என்ற ஐந்தாவது அடிப்படையை பார்க்கிறோம். அதில் ஐந்தாவது அடிப்படையில இறுதியாக நம்ம பார்த்தது என்னன்னு கேட்டா, மதுபானம் நமக்கு ஹராம் என்பதை நம்ம பார்த்தோம். அந்த மதுபானம் என்பதில் எதெல்லாம் அடங்கும் என்று சொன்னால், சாராயம் கல்லு மட்டும் அடங்காது. எதுல எல்லாம் போதை தருகிறதோ அது எல்லாமே என்ன செஞ்சிறேன், மதுபானத்தில் அடங்கும். இப்ப நவீன காலத்தில் உள்ள மதுபானங்கள்லாம் இருக்கு இல்லையா, பாட்டில் அடைக்கப்பட்டு அது வந்து ஒரு ஒரு சர்பத்து மாதிரி என்ன செய்யறாங்க, சாதாரணமா அது விற்பனை செய்கிறார்கள். அந்த மாதிரி என்ன நவீன பேர்ல வந்திருந்தாலும் சரி, அது போதை தருமா தராதா, இதுதான் கேள்வி. அதுக்கு என்ன பேரு? இது கல் இல்லை, சாராயம் கிடையாது, இது விஸ்கி, இது இது வந்து ஒயின் வேற, அது வேற, எப்படி சொன்னாங்கன்னு வைங்க. அது என்ன பேரை வேணாலும் நீங்க சொல்லிட்டு போங்க, அது வந்து போதை பொருளா இல்லையா, இது மட்டும்தான் நம்ம பார்ப்போம், பேரை பார்க்க மாட்டோம். போதை தரக்கூடிய எல்லாமே ஹராம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இதையும் நேற்றைய தினம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக வந்து எது வந்து மனிதனுக்கு கேடு தருகிறதோ, போதைங்கிறது ஒரு குறிப்பிட்ட கேடு, போதை இல்லாமல் பல கேடுகள் இருக்கு இல்லையா. எந்த பொருள்கள் வந்து மனிதனுடைய சமூகத்துக்கோ அல்லது வந்து தனி நபருடைய ஆரோக்கியத்திற்கோ கெடுதி தரக்கூடியதாக இருக்குமோ அந்த பொருள்கள் அனைத்துமே ஹராம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்ப நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் குல்லி முஸ்கிரின் வ முஃப்திரின், போதை தருகிற ஒவ்வொரு பொருளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தது போலவே கேடு தருகிற ஒவ்வொன்றையும் அவர்கள் தடுத்தார்கள். எது கேடு தருமோ அது வந்து பூராம என்னது, அது வந்து நம்ம யூஸ் பண்ணவும் கூடாது, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு என்ன செய்யக்கூடாது, விற்கவும் கூடாது. அப்ப கேடு தரக்கூடிய எல்லா பொருள்களையும் நம்ம என்ன செய்யணும், விட்டு விலகி கொள்ள வேண்டும். இந்த கேடு தருவதில் எடுத்து அது மாதிரி என்னென்ன கேடு தருவதுன்னு எடுத்துக்கொண்டோமே ஆனால், உதாரணமா புகை பிடித்தல்னு எடுத்துக்கிறோங்க. இது வந்து போதை கிடையாது. புகை பிடிச்சிட்டு யாரும் நிதானம் தவறுகளாம் ஆட மாட்டாங்க. புகை பிடிச்சு நிதானமா தான் இருப்பாங்க, அதெல்லாம் மூளைக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படாது. ஆனா என்ன ஏற்படுது, கேடு ஏற்படுது. கண்டிப்பா விஞ்ஞானிகள் மருத்துவர்கள் எல்லாராலையும் மதுபானத்துல கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் கேடுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேடு இல்ல, போதை தான் வருது, அது வந்து நன்மை இருக்குங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அல்லாஹ் கூட ஒத்துக்கிறானா இல்லையா? மதுபானத்தை பத்தி பேசும் பொழுது எஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் பற்றி கேட்கிறார்கள். ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், அதுல நிறைய பாவமும் இருக்கிறது. மனாஃபியுல் லின்னாஸ், மக்களுக்கு சில நன்மைகளும் இருக்கிறது. இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபைஹிமா, தீமைகள் வந்து நன்மையை விட அதிகமா இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ்வே என்ன செய்யறான், மதுபானத்துல கூட அதுல ஒரு நன்மை இருக்கும் உனக்கு, கவலையெல்லாம் மறக்கலாம்னு சொல்லுவ, உடல் வலியெல்லாம் போயிரும்னு சொல்லுவ, இந்த மாதிரி நாலு நன்மை இருக்கிற மாதிரி உனக்கு தெரியும், கஷ்டம் இல்லாம உழைக்க சம்பாதிக்கலாம்னு சொல்லுவ, சூதாட்டத்துல அஞ்சு ரூபா வச்சு ஐநூறு ரூபா கிடைக்குதுல சும்மாவா, நன்மை தானே அப்படின்னு சொல்லுவ. ஆனா கேடு அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லி அல்லாஹ் பட்டியல் போடுறான். ஆனா அந்த புகைத்தல்ல நன்மையே கிடையாது. அந்த வகையில பார்த்தா மதுபானத்தை விட கெட்டது. மதுபானத்திலேயாவது கொஞ்சம் நன்மையும் தீமையும் இருக்குது, நன்மையை விட தீமை ஜாஸ்தியா இருக்கனால விட்டுருங்க நல்லா சொல்றான். புகை பிடிக்கிறதுல எந்த ஒரு டாக்டராவது எந்த ஒரு விஞ்ஞானியாவது எந்த ஒரு அறிவாளியாவது அதுல வந்து நன்மை இருக்குன்னு சொல்றானா, நூறு சதவீதம் அது கெடுதி. அது பீடியா இருந்தாலும் சரி, சிகரெட்டா இருந்தாலும் சரி, சுருட்டா இருந்தாலும் சரி, எல்லாமே என்னது, முதல்ல ஹார்ட்டை பாதிக்குது, இதயத்தினுடைய வீரியத்தை பாதிக்கிறது, ஆண்மையை பாதிக்கிறது, ரத்தத்துல உள்ள உயிரணுக்களை சிவப்பணுக்களை குறைச்சி குழந்தைகள் ஆரோக்கியமற்றவர்களாக உற்பத்தி ஆகிற காரணமா இருக்கிறது. அது மாதிரி உள்ள வகையில மனைவி சம்ப குடும்பத்தாரோட சந்தோஷமா இருக்க முடியாத அளவுக்கு அதையெல்லாம் கூட பாதிக்கிறது. இந்த புற்றுநோய் கேன்சர் வருகிறது. இப்படி வந்து அதுல பட்டியல் போடக்கூடிய நோய்கள் வந்து தாறுமாற கணக்கு வழக்கு இல்லாம இருக்கிறது. அப்ப நம்ம முஸ்லிம்கள் இன்னைக்கு எடுத்துக்கொண்டோமையானால் இந்த ஹராமை செய்கிறவர்கள் வந்து எல்லா எல்லா வியாபாரிகளும் செய்யறாங்க. வியாபாரின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அந்த பீடி சிகரெட் இல்லாம வியாபாரம் கிடையாது. ஒரு பெட்டி கடை வச்சாருன்னா என்ன செய்யறது, பீடி இல்லாம பெட்டி கடை, சிகரெட் இல்லாம பெட்டி கடைன்னு கேட்கறாங்க. அது எப்படி நீ விற்கலாம்? ஒரு முஸ்லீம் எப்படி அவன் அவனுக்கு கேடுன்னு நல்லா தெரிகிறது, அவன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரிகிறது, ஹராம்னு சொல்லப்பட்டுருச்சு. இப்ப பீடி குடிக்கிறது ஹராம்னா அது வித்து வர்ற காசு ஹராமாவாதா? அப்ப நம்ம சோத்தை தான் திங்கிறோம், ஆனா ஹராமா திங்கிறோம் பாருங்க. இந்த பீடி சிகரெட் வித்து நம்ம சம்பாரிச்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல போறது என்னது?
காசு கொடுத்தா பெரிய வாங்குறோம், காசு கொடுத்தா மக்களுக்கு விற்கிறோம், நிர்ணயிச்ச விலைக்கு தான் விற்கிறோம், கம்மியான லாபத்துக்கு தான் விற்கிறோம். நீங்க என்ன மாதிரி செஞ்சாலும் இது விற்கிறதுக்குள்ள சாமானா? மனுஷனுக்கு கேடு செய்யறது ஒரு முஸ்லீம் விற்கலாமா? அப்ப என்ன செய்யணும்? கோடி ரூபா கிடைச்சாலும் சரி, நம்ம கடை இங்க பீடி சிகரெட் கிடையாது, பீடி சிகரெட் உடல் நல கேடு விளைவிக்கும், நீங்களும் குடிக்காதீர்கள், இங்க கேட்காதீர்கள் பிரச்சாரம் பண்ணணும். ஒரு முஸ்லீமுடைய கடையில் என்ன இருக்குன்னு அவனுடைய வர்த்தக நிறுவனங்கள்ல இதை விற்கவே கூடாது. அப்ப ரொம்ப சாதாரணமா என்ன செய்யறாங்க, புகைப்பொருள்கள் மூலமாக விற்பனை செய்யறாங்க, இது கேடு. அப்ப அல்லாஹ் Quran ல சொல்றான், வலா தல்கூ பி ஐதீக்கும் இலா தஹ்லுகத்தி, உங்களுக்கு நீங்களே அழிவை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப ஒட்டுமொத்தமாக கேடு தரக்கூடிய பொருள்கள் எதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை என்ன செய்யக்கூடாது, அறவே விற்க கூடாது. இது யாருக்காவது நன்மை தருமான தரவே தராது, எல்லாருக்கும் கேடுதான் இது. இது மாதிரியானது புகையிலையில வந்து புகை குடிக்கிறத விட புகை இலையவே சாப்பிடுறது, புகையிலேயே தூளாக்கி இந்த இடத்துல வச்சுக்கிறது, மூக்குப்பொடி போடுறது, இது மாதிரி எல்லாம் பான் பராக்கு போடுறது, இது வந்து புகையாக்கி குடிக்கிறது, அது ஒரு வகை. இன்னொரு வகை இந்த பல்லுக்குள்ள கொண்டே வைக்கிறாங்க பாருங்க, அப்படி பல்லுல கேன்சர் உண்டாகி பலவிதமான நோய்கள் உண்டாக்குறதுக்கு எது காரணமாகுது? அந்த மூக்குப்பொடி போடுவதனால மூளையில பிரச்சனை ஏற்படுகிறது, அந்த வாய்க்குள்ள அந்த இடைவெளியில அந்த பல்லுல மூக்குப்பொடி அதுக்குன்னு பொடி இருக்கு, புகையிலை தூள்கள், அதை கொண்டே வைக்கிறாங்க, பான் பராக்கு போடுறாங்க. இதுகளெல்லாம் வந்து ஒரு முஸ்லீம் கடையில் வைக்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் கடையில பான் பராக்கு இருக்காது, ஒரு முஸ்லீம் கடையில பீடி சிகரெட் இருக்கக்கூடாது, ஒரு முஸ்லீம் கடையில புகையில இருக்கக்கூடாது. இது மாதிரியான பொருள்கள் மூலமா நமக்கு கோடி ரூபாய் கிடைச்சாலும் சரி, அது ஒண்ணு, அதுதான் வியாபாரம். அதை விட்டு அந்த இடத்துல நடக்காத வியாபாரத்தை மாத்திட்டு போங்க, அதுதான் அந்த இடத்துல விற்கும்னா அதை விற்கணும்னு என்ன இருக்கு உங்களுக்கு? ஹராம விட்டுட்டு ஹலாலான ஒரு தொழிலை பண்ணிட்டு போங்க. ஒரு தள்ளுவண்டியில வாழைப்பழம் சம்பாதிச்சுட்டு போகணுமே தவிர ஒரு முஸ்லீம் தன்னுடைய ரத்தத்துல ஹராமான உணவை சேர்ப்பதற்கு என்ன செய்யக்கூடாது, உடன்படவே கூடாது. துவாக்கெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹராமான உணவு உள்ள போச்சுன்னு சொன்னா நம்முடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படாது, எவ்வளவு விஷயங்களுக்கு அல்லாட்ட கோரிக்கை வைப்போம், பரக்கத்து இல்லாம போய்விடும். அப்ப அதெல்லாம் நம்ம கவனத்துல கொண்டு இது ஒரு ஹராம் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, அந்த ஹராம்ல மார்க்கத்துல ரெண்டு வகையில ஹராம் இருக்குதுங்க. ஒண்ணு வந்து கேடு தருதை, பொதுவாக மனித குலத்துக்கு அதை யூஸ் பண்ணக்கூடாது என்கிற மாதிரியான சில ஹராம்கள் இருக்கும். சில ஹராம்கள் வந்து முஸ்லிம்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்கும் மார்க்கத்துல. ரெண்டு விதமான ஹராம் இருக்குங்க. இப்ப ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் இருக்குன்னு வைங்களேன், மதுவை டோட்டலாக தடை செஞ்சிடணும், அது யாரும் குடிக்க கூடாது. இது மனித குலத்துக்கு தடுக்கப்பட்டது. Islam Islam செய்யக்கூடிய தடைகள் வந்து ரெண்டு விதமா அமைந்திருக்கும். ஒண்ணு வந்து மனித குலத்துக்கு அதை அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தடுக்கப்பட்ட சில விஷயங்கள் இருக்கிறது. இன்னொன்னு என்னன்னு கேட்டா, இஸ்லாமிய ஆட்சியில மற்றவன் செஞ்சா கண்டுக்கிற மாட்டாங்க, முஸ்லீம் செய்யக்கூடாது. இஸ்லாமிய ஆட்சியில மற்றவர்கள் செய்தால் Islam வந்து கண்டுக்கிறாம விட்டுரும். ஆனால் முஸ்லீம் செஞ்சா என்ன செய்யும், தடுக்கும். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், பட்டு ஆடை இருக்குல்ல, பட்டு ஆடை அது ஆண்கள் அணியக்கூடாது. எந்த ஆண்கள் அணியக்கூடாது? முஸ்லீம் ஆண்கள் தான் அணியக்கூடாது. முஸ்லீம் அல்லாத ஆண்கள் அணிஞ்சாங்கன்னா Islam கண்டுக்கிறாது. நீ எப்படி ஆம்பளை பட்டுடை அணியலாம்? அது வந்து கேடு தர்றதுக்காக தடுக்கப்படல, ஒரு ஆன்மீக அடிப்படையில் தடுக்கப்படுது. சாராயம் குடிக்கிற கேடு எல்லாருக்கும் தெரியும். புகை பிடிக்கிறது இல்ல, முஸ்லீம் குடிச்சாலும் அது கேடுதான்.
முஸ்லீம் அல்லாதவன் குடிச்சாலும் அது அதுல வர்ற கேடு என்ன செய்யும்? அவனுக்கு பாதிக்கத்தான் செய்யும். பட்டாடை வந்து கேடுக்காக அவங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கு. கேடுனா பொம்பளைக்கு இல்ல, அல்ல அனுமதிச்சிருக்க மாட்டானா? Islam த்திலேயே பெண்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கா இல்லையா? அப்ப மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது வந்து எப்படி இருக்கு? ரெண்டு வகை இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது வெள்ளி பாத்திரங்களையும் நீங்கள் வெள்ளி பாத்திரங்களை யூஸ் பண்ணாதீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடை செய்யறாங்க. அவங்களே வித்தியாசம் காட்டுறாங்க பாருங்க. வெள்ளி வெள்ளியில வந்து வேற எதுவும் வச்சுக்கலாம், வெள்ளி பாத்திரங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. வெள்ளியில இந்த மாதிரி மைக் செஞ்சு வச்சுட்டு போங்க, வெள்ளியில சொத்தா வச்சுக்கிறேன், வெள்ளி கட்டிக்கு போல அந்த மாதிரி போடியத்தை செஞ்சு வீட்டுல சொத்தா வச்சுட்டு போங்க, அதெல்லாம் மார்க்கத்துல என்ன இல்ல, காசா வச்சுக்கிறதுக்கு பதிலா வெள்ளியில என்னத்தையும் செஞ்சு வச்சுட்டு போகலாம், தப்பு கிடையாது. ஆனா வெள்ளியில டம்ளர் வச்சுக்கிட்டு தண்ணி குடிக்கலாமா? வெள்ளியில வந்து தட்டு வச்சு சாப்பிடலாமான்னா அது வெள்ளி பாத்திரத்துக்கு மார்க்கத்தில் தடை இருக்கிறது, தங்க பாத்திரத்தை யூஸ் பண்றதுக்கும் தடை இருக்கு. தங்க பாத்திரம் தண்ணி குடிக்க கூடாது, தங்க தட்டுல சாப்பிடக்கூடாது, வெள்ளி தட்டுல சாப்பிடக்கூடாது. அப்ப தங்கம் வெள்ளிகள் வந்து அது திமுறையும் ஆணவத்தையும் காட்டக்கூடியதா வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி மார்க்கத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தங்க வெள்ளி பாத்திரங்கள் பயன்படுத்தக்கூடாது. அது மாதிரி ஆண்கள் வந்து தங்க மோதிரங்கள் என்ன செய்யக்கூடாது, அணியக்கூடாது. அது மாதிரி ஆண்கள் பட்டு அணியக்கூடாது. தங்க வெள்ளி பாத்திரம் ரெண்டு பேருமே செய்யக்கூடாது. ஆண்கள் பெண்கள் கணக்கு இல்ல. பொம்பளை தங்க தட்டுல சோறு திங்கலாமா திங்கக்கூடாது, ஆம்பளையும் தங்கத்தட்டுல சாப்பிடக்கூடாது, பொம்பளையும் தங்கத்தட்டுல சாப்பிடக்கூடாது. தங்க நகை அணிகிற விஷயம் பெண்கள் அணியலாம், ஆண்கள் அணியக்கூடாது, இப்படின்ற மாதிரி ஒரு தடை இருக்கிறது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து விட்டு சொல்றாங்க, ஹுன்ன லஹும் ஃபித்துன், இதான் முக்கியமானது.